வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. மூன்றாம் உலகப்போர் பயம் இருக்குல்ல, அது நம்மளை திரும்பவும் தொற்றிக்கொள்ள ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கு காரணம் Iran vs Israel. இதை பத்தி தான் முழுக்க முழுக்க பேச போற நிகழ்ச்சிக்குள்ள போலாம். Israel vs Hamas இந்த போரை இன்னும் ஓயலை. அதுக்குள்ள இதே இஸ்ரேலை டார்கெட் பண்ணி Iran இருக்குல்ல, அவங்க எந்நேரமும் தாக்குதலை நடத்தலான்னு அடுத்த ஒரு பகீர் செய்தியை அமெரிக்க செய்தி ஊடகங்களும் அமெரிக்க பத்திரிகைகளும் இப்ப வெளியிட்டிருக்கு. இஸ்ரேலோட பிரைம் மினிஸ்டர் பெஞ்சமின் நெத்தன்யாகு இருக்கார்ல, இந்த மனுஷன் அந்த பதவியில இருக்கிற வரைக்கும் இன்னும் எத்தனை போர்களை israel பார்க்க போகுதுன்னு தெரியல. ஏன்னா மற்றவங்க அந்த இடத்துல தலைமையில இருக்கும் போதும் சரி, இவர் இருக்கும் போதும் சரி, பதட்டத்தோட அந்த ரேஷியோ இருக்குல்ல, அதை பிரிச்சிங்கன்னா இவர் பக்கம் அதிகமாக வந்து நிற்கும். இப்போ Iran விவகாரம் வரைக்கும் அதுக்கு விதி விலக்கு கிடையாது. இஸ்ரேலை Iran அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்குள்ள எப்போ வேணாலும் attack பண்ணலான்ட்டு ஒவ்வொரு செய்தியும் வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் ஊடகங்கள் மத்தியிலேருந்து வெளியே வந்துகிட்டு இருக்கு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வரைபடம் இருக்குல்ல, ஆக்சுவலாக இதுதான் மூன்றாம் உலகப்போர் ஆரம்பிக்க காரணகர்த்தாவை அமையலாம்னு சொல்லப்படுற ஒரு பர்டிகுலர் லொக்கேஷன். ஒரு பக்கம் Iran, அப்படியே கொஞ்சம் இந்த பக்கம் வந்தீங்கன்னா ஈராக், கொஞ்சம் மேலே லெஃப்டில் பார்த்தீங்கன்னா சிரியா, இதை தாண்டி தான் லெபனான் இருக்கு, அதுக்கு இன்னும் கொஞ்சம் கீழே பார்த்தீங்கன்னா israel இருக்கு. காசா வேற எங்கேயும் இல்லைங்க, இந்த பகுதி தான். இப்படி சுற்றி எப்பேற்பட்ட கான்ஃப்ளிக்டான ஜோன் பார்த்தீங்களா? ஸோ ஈரானோட இந்த பகுதியில் இருந்து எப்போ வேணாலும் israel மேலே attack நடத்தப்படலாம் அப்படின்றதான் மிகப்பெரிய வார்னிங்காக முன்வைக்கப்படுது. இது ஆக்சுவலாக முதல்ல தகவல் மாதிரி தான் கசிஞ்சது. ஆனால் இதோட வீரியத்தன்மை இருக்குல்ல, எல்லா நாடுகளுக்கும் இன்டெலிஜென்ஸ் இருக்கு பாருங்க, அவங்க தரப்புலேருந்து உறுதிப்படுத்தியிருக்காங்க. ஆமாம், எப்போ வேணாலும் israel மேலே Iran attack பண்ணலான்னு சொல்லிட்டு உடனடியாக நம்ம இந்தியாவாக இருக்கட்டும், பிரான்ஸாக இருக்கட்டும், ரஷ்யா, போலந்து, யூகேன்னு இப்படி பல நாடுகளோட அரசாங்கங்கள் அவங்கவங்க நாட்டு சிட்டிசன்ஸ்க்கு ஒரு எச்சரிக்கை முன் வச்சிட்டாங்க. அதாவது டிராவல் அட்வைசரின்னு சொல்லுவாங்க. இப்போ இருக்க கான்ஃப்ளிக்டான சுச்சுவேஷனில் ஈரானுக்கு யாரும் போகாதீங்க, இஸ்ரேலுக்கு யாரும் போகாதீங்க, இப்போதைக்கு பயணத்தை தவிர்க்கிறது நல்லதுன்னு ஒவ்வொரு நாட்டு அரசாங்கமும் கேட்டுக்கிட்டு இருக்கு. கவர்மெண்ட்ஸ் வரைக்கும் ரியாக்ட் பண்ணுறாங்கன்னா இந்த விவகாரத்தில் எவ்வளோ உண்மைத்தன்மை இருக்குன்றது கண்டிப்பாக உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். இந்த நேரத்தில் பெயர் வெளியிடப்படாத ரெண்டு அமெரிக்க அஃபிஷியல் சொன்ன விஷயங்கள் இன்னும் பெரிய பூதாகரமாக எழுந்து நிற்க ஆரம்பிச்சிருக்கு. என்ன சொல்றாங்கன்னா, இஸ்ரேலில் இருக்க இராணுவ மையங்கள் இருக்குல்ல, இதைத்தான் Iran பிரைமரியா டார்கெட் பண்றாங்க. நூறு ட்ரோன்ஸ் அவங்க ரெடியாக வச்சிருக்காங்களாம் Iran தரப்புல இருந்து. க்ரூஸ் மிசைல்ஸ் இருக்குல்ல, அதை ரெடி பண்ணி வச்சிருக்காங்களாம். இது கூடவே பேலிஸ்டிக் மிசைல்ஸ் இருக்குல்ல, அதை கூட தேவைப்பட்டா பயன்படுத்துகிற அளவுக்கு அவங்க ஃபுல்லி ப்ரிப்பேர்டாக இருக்கிறதா அந்த ரெண்டு அமெரிக்க அஃபிஷியல் சொல்றாங்க. இது எல்லாத்த விட முக்கியமான விஷயம், இந்த வெப்பன்ஸ் மட்டும் கிடையாது, இதை தாண்டி இன்னும் புதிய வெப்பன்ஸை Iran களத்தில் இறக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறதா அவங்க சொல்லியிருக்காங்க. தேவையில்லாத பதட்டங்க இந்த நேரத்தில், யாருமே எதிர்பார்க்கல அந்த கான்ஃப்ளிக்டை இப்போ ரைஸ் ஆகியிருக்கு. ஆக்சுவலாக ஜோ பைடன் இருக்கார்ல, அமெரிக்காவோட அதிபர், அவர் இப்போ என்ன தெரியுமா சொல்றாரு, இப்போ இல்லைன்னா இன்னும் கொஞ்ச நாளுக்குள்ள. ஸோ iran israel ஐ தாக்குறது உறுதின்னு சொல்றாரு. அமெரிக்காவோட அதிபர் சொல்ற ஸ்டேட்மெண்ட் இது. போற வரவங்க சொல்ற தகவலாக இருந்தால் நம்ம உதாசீனப்படுத்திட்டு போயிடலாம். ஜோ பைடன் வாயிலிருந்து இப்பேற்பட்ட வார்த்தைகள். ஆனால் இந்த நேரத்தில் iran ஒரு விஷயத்தை கவனிக்கணும். israel ஐ அரணா நின்று காத்துக்கிட்டு இருக்கிறது அமெரிக்கா. israel அடிக்கிறது அமெரிக்காவை அடிக்கிறதுக்கு சமம். ஸோ iran பார்த்து காய் நகர்த்தினா நல்லா இருக்கும். அவங்க israel மேலே கையை வச்சாங்கன்னா அமெரிக்காவோட பலத்தை அவங்க பார்க்க நேரிடும்னு இந்த மனுஷன் வேற புதுசாக ஒரு குண்டை தூக்கி போட்டிருக்காரு. இப்படி எதிர் எதிர் தரப்புல நேரடியாக வார் ஃபீல்டில் மட்டும் இந்த நாடுகள்ல இறங்குச்சுன்னா நாம் இது வரைக்கும் பார்க்காம இருக்கோம் பாருங்க நம்ம ஜென்ரேஷன் மூன்றாம் உலகப்போர், அதை பார்த்துருவோம். அமெரிக்காவோட உயர்மட்ட அதிகாரிகள் இருக்காங்களே, ஸ்பெசிஃபை பண்ணி சொல்லணும்னா இராணுவ தரப்புலான உயர்மட்ட அதிகாரியா இருக்கட்டும், வெளியுறவுத்துறை செயலராக இருக்கட்டும், இப்படி பெரிய பெரிய தலைகள்லாம் ஒன்று கூடி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஒருவேளை israel ஐ iran தாக்கிடுச்சு அப்படின்னா அடுத்த கட்டமா அமெரிக்கா என்னென்ன பண்ணணும், இது சார்ந்த முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகள் என்னென்னு ஃபுல்லா அவங்க பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அதுவும் பலதரப்பட்ட பேச்சுவார்த்தையா இது தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. இந்த தகவல் வெளியாச்சுல iran எப்போ வேணாலும் israel ஐ தாக்கலாம்னு சொல்லிட்டு அதுல இருந்து இப்போ வரைக்கும் பேச்சுவார்த்தைகள் நின்னபாடு இல்லை, பெருசா போய்கிட்டு தான் இருக்கு. மிடில் ஈஸ்ட்டுக்கு அமெரிக்க படைகளை அனுப்புறது சார்ந்தும் அந்த பேச்சுவார்த்தையில இடம் பிடிச்சிருக்க சில விஷயங்கள். இது நடந்து வார் மட்டும் அந்த இடத்துல வெடிக்குதுன்னா இதுக்கப்புறம் என்ன சொல்ல முடியும்? ஆல்ரெடி பொருளாதார நிலை பல நாடுகளில் ஸ்தம்பிதமாக தான் இருக்கு. தங்கத்தோட விலை வரலாறு காணாத உச்சத்துக்கு போயிட்டு இருக்கு. இந்த கான்ஃபிளிக்ட் பெருசாச்சுன்னா தங்கத்தோட விலை உச்சத்துக்கு போறது மட்டும் இல்லை, ஷேர் மார்க்கெட்ஸ்லாம் நிறைய கிராஷ் ஆகவும் ஆரம்பிக்கும். இது எல்லாத்தையும் தாண்டி மனித உயிர் இருக்குல்ல, கொத்து கொத்தா பறி போகும். இந்த ஒரு அபாயகரமான நிலை ஏற்பட்டுறக்கூடாதுன்னு தான் எல்லாரும் கடவுளை வேண்டிக்கிட்டு இருக்கோம். ஆனால் உலகத் தலைவர்கள் அதை நினைச்சு பார்த்தா நல்லா இருக்கும். iran israel இந்த ரெண்டு தரப்புக்கு மத்தியில இப்ப மிகப்பெரிய பதட்டம் ஏற்பட்டிருக்குல்ல, இது ஏன்ட்டு கவனிச்சிங்களா? ஆக்சுவலா சும்மா இருந்த ஈரானை israel உசுப்பி விட்டுருக்குன்னு சில ஊடகங்கள் தரப்புல செய்தி வெளியாயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்க, அதான் israel உக்கு ப்ரோவா இருக்க சேனல்ஸ்லாம், இல்லைங்க ஈரானுக்கு இது தேவைதான், அவங்க பண்ற அட்டகாசத்துக்கு முன்னாடி israel பண்றதுல ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை அப்படின்றாங்க. நான் அந்த காரணத்தை சொல்லிடுறேன், ரெண்டு தரப்புல எந்த பக்கம் நியாயமா இருக்கும்னு நீங்க முடிவு பண்ணலாம் மக்களே. அதாவது சமீபத்துல என்னாச்சு, சிரியால இருக்கிற ஈரானோட தூதரகம் மேல ஒரு attack முன்னெடுக்கப்படுதுங்க. கொடூரமான தாக்குதல் ஒண்ணு. அந்த attack ல ஈரானோட இராணுவத்துல சேவையாற்றிக்கிட்டு இருந்த ரெண்டு டாப் மிலிட்ரி கமாண்டர்ஸ் கொல்லப்பட்டாங்க. இவங்க மட்டும் இல்ல, ஆறு ஆபீசர்ஸும் கொல்லப்பட்டிருந்தாங்க. இத்தனை உயிரிழப்புகள் அந்த ஒரே attack ல. சுலைமானிய பிளான் பண்ணி attack பண்ணி காலி பண்ண ஞாபகம் இருக்கா அமெரிக்கா தரப்புல? அது மாதிரி இருக்குல்ல இது. இந்த attack கை யாரு பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு உலகம் முழுக்கவே எல்லாரும் பேச ஆரம்பிச்சிருந்தாங்க. அந்த டைம்ல iran தரப்புலன்னு சொன்னது என்ன தெரியுமா? நடிக்காதீங்க, எங்க தூதரகம் மேல இந்த அளவு attack பண்ணது வேற யாரும் இல்லை, israel தான். செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு நாங்க தாக்குதலே நடத்தல, ரெஸ்பான்சிபிலிட்டி கிளைமே பண்ண மாட்டீங்க, நீங்க தானே பண்ணீங்க அப்படின்னு அவங்க கேட்க, israel என்ன சொல்லிடுச்சு, நாங்க எதுக்கு உங்களை தாக்கணும், நாங்களாம் தாக்கல அப்படின்ட்டாங்க. ஆனா iran ஆதாரப்பூர்வமா இந்த விஷயத்த சொல்றதா ஆணித்தரமா அடிச்சு திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஸ்கிரீன்ல தெரியுறாருல, வேற யாரும் இல்ல, ஈரானோட சுப்ரீம் லீடரான அயத்துல்லா அலி கமேனி. இவர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு, தூதரகத்தை தாக்குனது israel தான். அவங்க பண்ண பெரிய தப்பு இது. உங்களை தாக்க போறத யாராலையும் தடுக்க முடியாது, இதை தவிர்க்கவே முடியாது, தவிர்க்க முடியாத ஒரு தாக்குதலா அமைய போகுதுன்னு சொல்றாருங்க. அதாவது iran israel அடிக்கிறது சார்ந்து இவர் இந்த விஷயத்த சொல்றாரு. பெரிய பதிலடி காத்துக்கிட்டு இருக்கு உங்களுக்கு, கட்டாயமா காத்துக்கிட்டு இருக்கு, காத்துருங்க, எங்களோட அடி மரண அடியா இருக்குன்ற அளவுக்கு இவர் சூழ வச்சிருக்காரு. ஸோ இதனால விஷயம் இன்னும் பெருசா போக ஆரம்பிச்சிருக்கு. ஒண்ணு கவனிச்சிங்களா, israel ஒருவேளை இந்த தாக்குதல் நடத்தி இருக்கு அப்படின்னா எதுக்கு நடத்தி இருக்கணும், எதுக்கு ஈரானோட ஈகோவை ட்ரிகர் பண்ற மாதிரி இந்த தாக்குதல் அமைஞ்சிருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. இந்த israel வர்சஸ் ஹமாஸ் போர் பெருசா போயிட்டு இருக்குல்ல இப்போ வரைக்கும், அந்த ஹமாஸ் அமைப்புக்கு முழுக்க முழுக்க ஆதரவு தெரிவிக்கிறது வேற யாரும் இல்லை, சாட்சாத் iran தான். அண்ட் இது மட்டும் இல்லை, லெபனான் பார்டர் இருக்குல்ல, அந்த பகுதியில israel சார்ந்து அடிக்கடி தாக்குதல் நடத்துகிற கிளர்ச்சியாளர்கள் குழு இருக்கு, அதுக்கு ஃபுல்லாக பேக் போனாக இருக்கிறதும் சாட்சாத் iran தான். ஸோ இதையெல்லாம் மனசுல வச்சுதான் israel ஈரானை சீண்டும் விதமா இந்த ஸ்ட்ரைக்கை நடத்திருக்க மாதிரி இருக்குன்னு சர்வதேச அவதானிகள் சொல்றாங்க. உலக புகழ்பெற்ற இந்த ஜெர்மனி ஏர்லைன் ஒன்று இருக்குல்ல, லுப்தான்சா, அவங்க இந்த ஈரானோட வான் பரப்பு இருக்குல்ல, அதை நாங்கள் இப்போதைக்கு பயன்படுத்த போறதில்ல அப்படின்ட்டு அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. ஏன்னா அந்த நிறுவனமும் அவ்வளோ பயத்துல இருக்கு. ஒரு விமானம்னா ஒருத்தர் ரெண்டு பேர் போறதுல இல்லை, அவ்வளோ பயணிகள் உள்ள இருப்பாங்க. லுப்தான்சா என்ன சொல்லுது, ஈரானோட ஏர் ஸ்பேஸ் இப்போதைக்கு பயன்படுத்துவதற்கு உகந்ததா எங்களுக்கு தெரியல, எங்களோட விமானம் அந்த வழியை இப்போதைக்கு பயன்படுத்தாது, iran போறதுக்கும் சரி ஈரான்லேருந்து புறப்படுறதுக்கும் சரி தயாராக இருந்த விமானங்கள் எல்லாத்தையும் நாங்கள் ரத்து பண்ணிட்டோம். மிடில் ஈஸ்டில் பதட்டம் எப்போ குறையுதோ அப்போ நாங்கள் திரும்ப உங்களோட சர்வீஸை ஆரம்பிக்கிறத பற்றி அறிவிக்கிறோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன ப்ரோ கவர்மெண்ட் சைடில் பிரச்சனை, லுப்தான்சா எதுக்கு இது போல் முடிவு பண்ணணும்னு கேட்டிங்கன்னா காரணம் இருக்குது. ரெண்டு பிரைமரி ரீசன்ஸ் இருக்குது ஆக்சுவலாக இதுக்கு. அதில் முதல் ரீசன், இப்போ விமானம் நடுவானில் பறந்துக்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க, அப்போ திடீர்னு ஹைஜாக் பண்ண வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஏன்னா பயங்கரவாதிகள்னு இவங்களாம் கார்னர் பண்ணுற பர்சன்ஸ் இருக்காங்களே, அவங்க எல்லாம் செழிச்ச பகுதியாக காணப்படுறது அந்த நிலப்பரப்பு தான். ஸோ விமானத்தை ஹைஜாக் பண்ணி அதுக்குள்ளே இருக்கவங்களை கடத்தி ரேன்சம் அதுன்னு கேட்டாங்கன்னா எவ்வளோ பெரிய பேரியராக மாறி நிற்கும். இது ஒரு காரணம். ரெண்டாவது காரணம், நடுவானில் விமானம் பறந்துட்டு இருக்கும்போது யாராவது ஒருத்தர் attack பண்ணிட்டாங்கன்னா தெரிஞ்சு பண்ண மாட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. ஆனால் தெரியாதனமாக ஏதோ ஒரு ராக்கெட்டோ மிசைலோ வந்து இந்த விமானத்தை மேலே அடித்து ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ணி அப்படியே கிராஷாக விழுந்து அதிலிருந்து நூற்றுக்கணக்கான பயணிகள் உயிரிழந்தால் யார் பொறுப்பு? ஸோ இதையெல்லாம் யோசிச்சுதான் லுப்தான்சா இந்த முடிவு எடுத்திருக்காங்க. இந்த நேரத்தில் iran attack பண்றது கிட்டத்தட்ட உறுதியாகி இருக்கு. அவங்க எப்படி டார்கெட் பண்ணி அட்டாக்கை முன்னெடுக்கலாம் அப்படின்ற கேள்விக்கான பதிலும் கொஞ்சம் கொஞ்சமாக கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு. அதன்படி பார்த்தீங்கன்னா மீடியம் ரேஞ்ச் மிசைல்ஸ் இருக்குல்ல, இதைத்தான் iran முதற்கட்டமாக பயன்படுத்தலாம் அப்படின்னும், இஸ்ரேலோட ஏர்போர்ட் இருக்குல்ல, இது அவங்களோட பிரைமரி டார்கெட் லிஸ்ட்ல முக்கியமாக இருக்கிறதாவும், இஸ்ரேலோட நியூக்ளியர் ஃபெசிலிட்டி இருக்குல்ல, இதை கூட iran டார்கெட் பண்ண வாய்ப்பு இருக்கிறதாவும் பெரிய தகவல் இப்போ கசிஞ்சிருக்குங்க. இந்த நியூக்ளியர் ஃபெசிலிட்டி தான் எனக்கு தெரிஞ்சு ஈரானுக்கு பிரைமரி டார்கெட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஏர்போர்ட் சார்ந்தெல்லாம் குறி வைக்கிறாங்கன்னா பொதுமக்கள் உயிர் பறிபோகும். இதை அவங்க யோசிச்சாங்கன்னா iran அதை பண்ண மாட்டாங்க. அதை தாண்டி இஸ்ரேலுக்கு எதனா பதிலடி கொடுக்குறதா இருந்தால் நியூக்ளியர் ஃபெசிலிட்டி மட்டும் தான் கை வைப்பாங்க. ஆக்சுவலாக ஒரு கோஇன்சிடென்ஸ் என்ன தெரியுமா, இதே நியூக்ளியர் ஃபெசிலிட்டி சார்ந்து தான் இஸ்ரேலோட கண்ணும். எங்க ஈரான்ல இருக்கிற நியூக்ளியர் ஃபெசிலிட்டி சார்ந்து இஸ்ரேலோட கண்ணும் இருக்கு. அதை பத்தி நான் போக போக சொல்றேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இந்த நேரத்தில் iran என்ன பண்ணிட்டாங்க, உலகம் முழுக்கவே இந்த செய்திகள் தக தகன்னு பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்குல்ல, இந்த நேரத்தை பயன்படுத்தி ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்காங்க. அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா, ஓ iran கிட்ட இந்த ஆயுதங்கள்லாம் இருக்கா அப்படின்னு நாமெல்லாம் யோசிக்கிற மாதிரி நிறைய வெப்பன்ஸை பேஸ் பண்ணி இந்த சோல்ஜர்ஸ்லாம் ட்ரில்லை கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது ஒரு போர்னு ஒன்று வந்துருச்சுன்னா அதை நம்ம எப்படி களத்தில் இறங்கி திறம்பட ஃபேஸ் பண்ணுறது, இந்த விஷயங்கள் சார்ந்த ஒத்திகை இருக்குல்ல, போர் ஒத்திகை, அதில் ஈரானியன் சோல்ஜர்ஸ் எல்லாருமே ஈடுபட்டிருக்க மாதிரி அந்த வீடியோ இப்போ இணையம் எங்கே திரும்பினாலும் பரபரப்பாக பேசப்பட்டு இருக்கிறது அந்த வீடியோ தான். இதை பார்க்குற நமக்கு ஒரு பீதி கிளம்ப தான் செய்யுது. என்னப்பா இது இவ்வளோ நேரம் israel ஹமாஸ் போர் ஓஞ்சிரும்னு சொல்லி நாம யோசிச்சுட்டு இருந்தா புதுசாக ஒன்று பெருசாக கிளம்ப போகுதுன்னு நமக்கு ஒரு பயம் வரும். அந்த வகையில தான் அந்த வீடியோ அமைஞ்சிருக்கு. ஓகே, iran நேரடியாக நம்மளை தாக்கியே ஆகணும் அப்படின்ட்டு வேற யாரும் காத்துக்கிட்டு இல்லை, இஸ்ரேலோட பிரைம் மினிஸ்டர் இருக்கார்ல பெஞ்சமின் நெத்தன்யாகு, அவர் காத்துக்கிட்டு இருக்காரு. இந்த ஹமாஸை நாங்கள் கருவறுக்கிற வரைக்கும் அடங்க மாட்டோம் அப்படின்னு சொன்னது யாரு? பெஞ்சமின் நெத்தன்யாகு. எதுக்காக? இது போல ஹமாஸ் அமைப்பினர் எங்க நாட்டு எல்லைக்குள்ளேயே வந்து எங்க பொதுமக்களை கொன்னு இருக்காங்க, மிலிட்டரி பர்சனல்ஸை கொன்னு இருக்காங்க, இதுக்கு நாங்கள் பழி வாங்கியே தீருவோம்னு சொல்லிட்டு தான் உங்களை அழிகிற வரையும் நாங்கள் அடங்க மாட்டோம் இப்போ வரைக்கும் போற பெருசாக கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ வேலிடான ரீசன் அப்போ கிடைச்சிதா? அதே போல israel இப்போ ஏதாவது பண்ண போயிட்டு ஈரானுக்கு எதிராக உலக நாடுகள் எதுவுமே எதிர்த்து கேட்காம இருக்கணும் israel அப்படின்னா இஸ்ரேலுக்கு ஒரு வேலிடான காரணம் கையில வேணும். iran மட்டும் இப்போ இஸ்ரேலை பயங்கரமாக தாக்கிடுச்சுன்னா இதை விட இஸ்ரேலுக்கு பெரிய காரணம் வேற என்ன வேணும்? iran சார்ந்து எல்லா மனசுல இருக்க விஷயங்களையும் எக்ஸிக்யூட் பண்றதுக்கு, குறிப்பா ஈரானோட நியூக்ளியர் ஃபெசிலிட்டி இருக்குல்ல, அதை ஃபுல்லாக டார்கெட் பண்ணி காலி பண்றதுக்கு, ப்ராக்ஸி வார் மாதிரி இருக்குல்ல, அமெரிக்கா மனசுல இருக்கிறத israel செஞ்சுட்டு இருக்க மாதிரி இருக்குல்ல, இதுதாங்க உலக அரசியல். எங்கேயோ ஒன்று நடக்கும், ஆனால் எங்கேயோ ஒரு இன்னொரு இடத்துல கனெக்ட் ஆகி நிற்கும். ஹமாஸை வேற இருக்க இந்த ஒரு காரணத்தை கூட israel பயன்படுத்தலாம். இதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு நினைக்காதீங்க, பெரிய வாய்ப்பு இருக்கு. என்னதான் அதிபர்கள் ஏசிஆர்ல உட்காந்துக்கிட்டு பேசினாலும் களத்துல இறங்கி சண்டை போட போறது என்னவோ உயிரை பணயம் வச்சு சோல்ஜர்ஸ் தான். அந்த வகையில இந்த ஐடிஎஃப் இருக்குல்ல, israel டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸ், இதை சேர்ந்த வீரர்கள் என்ன சொல்றாங்க, நாங்கள் எல்லாத்துக்கும் ரெடியாக தாங்க இருக்கோம். எங்கள் நாட்டோட தலைமை என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அதான் எங்களோட முடிவு. அவங்க யார் வந்தாலும் நாம் ஃபேஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்றாங்கன்னா நாங்கள் அந்த முடிவுக்கு ஏற்ற மாதிரி தாங்க செயல்பட போகிறோம், நாங்கள் ரெடியாக இருக்கோம். எங்களோட கண்ட்ரி பார்டர் இருக்குல்ல, israel பார்டர், அங்கே நாற்பது மைல் சுற்றளவுக்கு பாதுகாப்பாக பலப்படுத்தி வச்சிருக்கோம். எங்களை தொடணும்னு யார் நினைச்சாலும் அவங்களுக்கு பேராபத்து உறுதி, நாங்கள் ரெடியாக இருக்கோம்னு ஐடிஎஃப் தரப்புல இருந்தும் இப்போ ஸ்டேட்மெண்ட்டை வெளியிட்டிருக்காங்க. மக்களை, இது எல்லாமே தாண்டி இன்னொரு மிக முக்கியமான அப்டேட் என்ன தெரியுமா?
அமெரிக்காவோட போர்க்கப்பல்களில் ரெண்டு போர்க்கப்பல்களை ஸ்பெசிஃபை பண்ணி பிரிச்சிருக்காங்க. அந்த ரெண்டு நேவி டிஸ்ட்ராயர்ஸையும் இந்த ஈஸ்டர்ன் மெடிட்ரேனியன் சீ இருக்குல்ல, அதை நோக்கி அனுப்பி விட்டுருக்கு அமெரிக்கா. இது எதுக்காகனா, ஒன்று இஸ்ரேலை பாதுகாக்கணும், ரெண்டாவது israel பேஸ்ல இருக்கிற யூஎஸ் சோல்ஜர்ஸ் இருக்காங்களே அவங்களையும் பாதுகாக்கணும். ஸோ யூஎஸோட அடிஷ்னல் மிலிட்ரி அசட்ஸ் இப்போ ஒன்று ஒன்றா israel நோக்கி போயிட்டு இருக்கா. இந்த ரெண்டு கப்பல்கள் சொன்னல, அதில் ஒரு கப்பலை பற்றி நம்ம கண்டிப்பாக பேசியாகணும். யூஎஸ்எஸ் கானே. ஆக்சுவலாக இந்த போர்க்கப்பல் சமீபத்தில் தான் இந்த ரெட் சீ கடற்பரப்பு இருக்குல்ல, அங்கே ஹவுதி ட்ரோன்ஸ் அண்ட் ஆன்டிஷிப் மிசைல்ஸுக்கு எதிரான போர் திறன் இருக்கிற ஒரு கப்பல் தான் இந்த கப்பல். ட்ரில் அப்போ கண்டக்ட் பண்ணுறாங்க, அப்படியே வார்ஃபீல்டில் அதை கட்டவிழ்த்து விடுறாங்க. அந்த எக்ஸ்பீரியன்ஸோடவே இப்போ திரும்ப இஸ்ரேலை காக்கிறதுக்கு அந்த ரெண்டு அமெரிக்க போர்க்கப்பல்களில் முக்கியமான கப்பலாக இந்த யூஎஸ்எஸ் கானி வந்திருக்கு. இந்த வீடியோ மேக் பண்ணிட்டு இருக்க இதே நேரம் சில நிமிஷங்களுக்கு முன்னாடி ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. அதாவது இந்த இஸ்ரேலோட ஆர்டிலரி பொசிஷன்ஸ் இருக்குல்ல, அந்த நிலைகளை குறி வச்சு ஹெஸ்புல்லா அமைப்பினர் என்ன பண்ணியிருக்காங்க, தாக்குதலை முன்னெடுத்திருக்காங்க. இப்போ எப்போ வேணாலும் தாக்கலாம் தாக்கலாம்னு ஒரு பேச்சு அடிபட்டு இருந்துச்சுல, இப்போ ஹெஸ்புல்லா தரப்புல இருந்து தாக்குதல் ஆரம்பிச்சிருக்கு. இது இதுக்கப்புறம் எவ்வளோ தூரம் விஸ்வரூபம் போய் எடுத்து நிற்குமோ, எத்தனை நாடுகள் உள்ள பார்ட்டிசிபேட் பண்ணுமோ, எத்தனை கிளர்ச்சியாளர்கள் கூட உள்ள வந்து நிற்குமோ, அன்னொன்று தான் வெளிச்சம். இந்த கட்யூஷா அப்படின்ற ராக்கெட்ஸ் இருக்குல்ல, இந்த ராக்கெட்ஸை வச்சு தான் ஹெஸ்புல்லா இந்த அட்டாக்கை இப்போ ஆரம்பிச்சு வச்சிருக்காங்க. இதுக்கு israel பதிலடி கொடுப்பாங்க, அது இன்னும் பெருசாக மாறும், பொறுத்திருந்து பார்ப்போம் மக்களே. ஸோ Iran அண்ட் israel தலைவர்கள் இருக்காங்களே, இவங்க கிட்ட உலக நாடுகளோட தலைவர்கள் இப்போ அமைதியாக போங்கன்னு பேச ஆரம்பிச்சிருக்காங்க. israel வர்சஸ் ஹமாஸ் போர் வெடிக்கும் போது இதே தான் பண்ணாங்க உலக நாடுகளோட தலைவர்கள். ஆனால் பெஞ்சமின் நெத்தன்யாகு எதுவுமே கேட்ட மாதிரி தெரியல. இப்போ அதே நிகழ்வு திரும்ப ஆரம்பிச்சிருக்க மாதிரி இருக்கு. ஒரு போரே தாங்க முடியலன்னா ஒவ்வொரு போரா வெடிக்க ஆரம்பிக்குது. மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் ஒன்னே ஒன்று தான். தலைவர்களோட ஈகோ இருக்குல்ல, இதனால பலியாகிறது அப்பாவி பொதுமக்கள் தான். இது ஒரு கான்ஃப்ளிக்ட்ல மட்டும் சொல்லலைங்க, எந்த ஒரு கான்ஃப்ளிக்ட் நீங்க எடுத்தாலும் அங்க தலைவர்களுக்குள்ள இருக்க ஈகோவால தான் பொதுமக்கள் உயிர் பறிக்கப்பட்டுட்டு இருக்கும். இது எப்ப நிற்க போகுதுன்னு தெரியல. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MaayaM Studios நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்க யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேல ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.